குன்றக்குடி ஊரழகா குன்றாடும் வேலழகா கொத்துமலர் தோப்புக்கள் அழகா எங்கள் குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. திருமுகம் வார்ப்பு அழகா திருப்புகழ் கோர்ப்பு அழகா கந்தன் சொல் காப்புகள் அழகா இங்கே வந்தாடும் காவடி அழகா. மயிலின் இறகு அழகா அது பழகும் நடையும் அழகா அழகுக்கெல்லாம் அழகு எங்கள் முருகன் போல் அழகா. மலரா நிலமா அழகா மலைவாழ் குமரன் பேரழகா. குன்றக்குடி ஊரழகா குன்றாடும் வேலழகா கொத்துமலர் தோப்புக்கள் அழகா எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. செங்கத்திருநீர் அழகா செந்தூர பொட்டழகா சிந்துகவி பாட்டழகா செங்கமலர் சேயழகா. குன்றக்குடி குமரழகா குழந்தை சிரிப்பழகா தேவாதி மனையழகா தேனான சுவையழகா. ஏர் நடத்தி பாடுபட்ட உழவரின் கையழகா பூவெடுத்து முளையெடுத்த பொன்மணி கதிரழகா. அறுவடை தொடங்கும் நாள் மாசம் எந்தன் கையழகா தரிசனம் காண வந்த தைப்பூச நாளழகா. முருகன் கோவில் அழகா அதை வணங்கும் வாழ்வு அழகா தூக்கும் காவடி அழகா அதை சுமக்கும் தோள்கள் அழகா. நிலமா நீரா அழகா நெஞ்சில் முருகன் நினைவு அழகா. குன்றக்குடி ஊரழகா கொண்டாடும் வேலழகா கொத்துமலர் தோப்புக்கள் அழகா எங்கள் குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. செங்கத்திருநீர் அழகா செந்தூர் பொட்டழகா சிந்துகவி பாட்டழகா செங்கமலர் சேயழகா. குன்றக்குடி குமரழகா குழந்தை சிரிப்பழகா தேவாதி மனையழகா தேனான சுவையழகா. மக்கள் கொடி காக்கும் எந்தன் மன்னன்குடி மலையழகா வீரப்படை கைப்பிடிக்கும் திருக்குயில் மொழியழகா. குன்றக்குடி போகும் அந்த காரைக்குடி வழியழகா கோழிக்கொடி பறக்கும் அந்த குணதோறும் படியழகா. படிக்கு படி அழகா அதில் பாடி நடப்பது அழகா காவடி ஆடுது அழகா அதை காணவே வந்தவர் அழகா. பொழுதா இரவா அழகா பொன்வேல் சிந்தும் ஒளி அழகா. குன்றக்குடி ஊரழகா குன்றாடும் வேலழகா கொத்துமலர் தோப்புக்கள் அழகா எங்கள் குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. திருமுகம் வார்ப்பு அழகா திருப்புகழ் கோர்ப்பு அழகா கந்தன் சொல் காப்புகள் அழகா இங்கே வந்தாடும் காவடி அழகா. மயிலின் இறகு அழகா அது பழகும் நடையும் அழகா அழகுக்கெல்லாம் அழகு எங்கள் முருகன் போல் அழகா. மலரா நிலமா அழகா மலைவாழ் குமரன் பேரழகா. குன்றக்குடி ஊரழகா குன்றாடும் வேலழகா கொத்துமலர் தோப்புக்கள் அழகா எங்கள் குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. செங்கத்திருநீர் அழகா செந்தூர் பொட்டழகா சிந்துகவி பாட்டழகா செங்கமலர் சேயழகா. குன்றக்குடி குமரா குறுநகை சிரிப்பழகா தேவாதி மனையழகா தேனான சுவையழகா. குன்றக்குடி குமரழகா குறுநகை சிரிப்பழகா தேவாதி மனையழகா தேனான சுவையழகா. குன்றக்குடி குமரழகா குறுநகை சிரிப்பழகா தேவாதி மனையழகா தேனான சுவையழகா. குன்றக்குடி ஊரழகா குன்றாடும் வேலழகா கொத்துமலர் தோப்புக்கள் அழகா எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. அரோகரா. ஓம் சரவணபவ.